வெப்பமே எல்லாமே, எல்லாமே ஒன்றுதான். இறை சித்தர் வெப்பதாசராகிய நாம் கடவுள், இறைமை, இருப்பு, ஆதி தோன்றி, மூலம், மூல விதை, இந்த உலகத்தின் தோற்றுவாய் என எல்லா விதத்திலும் பொருந்தி வரக்கூடிய, பொருந்தி நிற்கக்கூடிய ஆதி தோன்றியாகிய ஆதி சக்தியாகிய வெப்ப சக்தியே இந்த உலகத்தின் கடவுள். அதுவே அனைத்தும், அதுவே அனைத்துள்ளும் என்ற தனித்துவ கோட்பாட்டை உருவாக்கி அதனை இந்த உலக மனிதத்திற்கே சாதி மத வேறுபாடு இல்லாமல் அனைத்து தரப்பு மக்களுக்கும் அறிவிப்பாக எடுத்து சென்று அனைவர் மனதிலும் உண்மை நிலையை உணர வைத்து அனைவரையும் ஒற்றுமை என்னும் கயிற்றால் இணைத்து இந்த மானுட சமூகத்தை ஒற்றுமைப்படுத்தவும் உண்மை நிலையில் வாழ வைக்கவும் இந்த அடுத்து வரும் தலைமுறைக்கு, அடுத்து வரும் தலைமுறைகளும் இதனை அவசியப்படுத்தி இந்த உலக மனிதத்தையே நிம்மதி நிலையில் நீட்டிக்க வைத்து நீட்டிக்க செய்து இந்த உலகத்தை நிம்மதி உலகமாக மாற்றும் வல்லமையை இந்த வெப்ப சக்தியின் மூலம் உருவாக்க நினைத்து அதன் வழியில் ஒரு பகுதியாக நாங்கள் விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் வட்டம், மரகதபுரம் கிராமத்தில் கடவுள் கோவில் வளாகம் என்ற பகுதியில் வெப்ப சக்தி பீடம் என சக்தி பீடத்தை அமைத்து அதனில் மாதந்தோறும் அமாவாசை நாளில் மாலை நேரத்தில் வெப்பசக்தி யாகம், மகா வெப்பசக்தி யாகம் நடத்துகிறோம், நடத்தி வருகிறோம். இதனில் அனைத்து தரப்பு மக்களும் சாதி மத பேதமின்றி அனைவரும் கலந்து கொண்டு தங்களுடைய வாழ்வு வளம் பெற, வாழ்க்கையில் நல்லது நடக்க, நல்லதே நடக்க நாங்கள் நடத்தும் மகா வெப்ப யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். துன்பங்கள் நீங்கும், துயரங்கள் மறையும், நன்மைகள் நடக்கும், நன்மைகளே நடக்கும். வெப்பமே எல்லாமே, எல்லாமே ஒன்றுதான். அதுவே அனைத்தும், அதுவே அனைத்துள்ளும், அதுவே பேராற்றல், அதுதான் கடவுள். நன்றி.